நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாத்துக்குமே ஆப்போசிட் வருது. ஸோ அந்த ஆப்போசிட்டுக்கு கமெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நண்பர்களே. TNEB இருந்து கண்டிப்பா அபிஷியல் நோட்டிபிகேஷன் வரும் வந்து சொல்லியிருந்தோம். இதே ஒரு நண்பர்களே, இன்டர்வியூ போஸ்ட்ல இருந்து TNPSC இருந்து TNEB ஆன நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மே 21ஆம் தேதி TNPSC இருந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்ல இருந்து AE போஸ்டும் கண்டிப்பாக வரும். படிக்காதவங்க இப்பவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதோடைய முழு அப்டேட் வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது TNPSC உடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் 7/5/2025. நேத்து தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி நிறைய டைம் வந்து சொல்லியிருந்தோம். நிறைய பேர் நம்ம சொல்றதெல்லாம் ஃபேக்கு ஃபேக்குன்னே வந்து சொன்னாங்க. ஏதோ ஃபேக்குன்னு சொன்ன எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்த வீடியோ. மே மாசம் வந்து பாத்தீங்கன்னா TNEBக்கு TNPSC இருந்து நோட்டிபிகேஷன் வரும் வந்து சொல்லியிருந்தோம். இதான் இன்டர்வியூ போஸ்டுக்கு முதல் நோட்டிபிகேஷன் TNEB வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் வந்திருக்குது. இதே மாதிரி மே 21ஆம் தேதி நான் இன்டர்வியூ போஸ்ட்லயும் வந்து வரும் நண்பர்களே. சோ இப்பவே படிக்காதவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 11/6/2025. அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் விண்டோவா இருந்தீங்கன்னா 15ல இருந்து 17 டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட் இதுல வந்து கலந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் ஒன்னா இங்க இருக்குது. அது நீங்க இப்ப திரையில பாத்துட்டு இருக்கிறீங்க. சோ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ TNEB அதாவது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி கமிஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா டெப்டி டைரக்டர் லீகல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் லெவல் 29க்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் ஸ்டாட்டிக்கல் அனலிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா TNEB இருந்து ஒரு காலி பணியிடங்களும் லெவல் 25க்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன்ல இருந்து மேனேஜர் மைன்ஸ்ல இருந்து ஒரு காலி பணியிடங்களும் டெப்டி மேனேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்களும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சேம் தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன்ல இருந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒட்டுமொத்தமாக 3 காலி பணியிடங்களும் அசிஸ்டன்ட் மேனேஜர் பிஏக்கு ஒரு காலி பணியிடங்களும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மேனேஜ்மெண்ட் லிமிடெட் கம்பெனில இருந்து ஃபேக்டரி மேனேஜருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், ஃபேக்டரி மேனேஜர் ஆர்கேடிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்தது தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்ல இருந்து அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் ப்ராஜெக்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒரு இரண்டு காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரிக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சயின்டிபிக் சி கிரேடுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. Hindu religion and charitable endowment, அதாவது இந்து சமயத்துல இருந்து பாத்தீங்கன்னா ரீஜனல் சஸ்தபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 21 காலி பணியிடங்களும், தமிழ்நாடு அர்பன் பினான்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல இருந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங் வந்து இரண்டு காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எக்கனாமிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து மூன்று காலி பணியிடங்களும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு வந்து இங்கிலீஷ் ரிப்போர்ட்டருக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஐந்து காலி பணியிடங்களும், தமிழ் ரிப்போர்ட்டருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், டவுன் அண்ட் கவுண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்து Assistant Director of Town and Country Planning வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்களும், மைக்ரோ அண்ட் ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ்ல இருந்து அசிஸ்டன்ட் சூப்பர்டென்ட்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் டைரக்டர் இண்டஸ்ட்ரி காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்களும், சென்னை மெட்ரோபொலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில இருந்து அசிஸ்டன்ட் பிளானர் போஸ்டிங் வந்து ஆறு காலி பணியிடங்களும், பிரிசிஷன் அண்ட் கரஸ்பாண்டன்ட் சர்வீஸ்ல இருந்து சைக்காலஜிஸ்டுக்கு வந்து மூன்று காலி பணியிடங்களும், சென்னை மெட்ரோபொலிட்டன் வாட்டர் சப்ளை இருந்து சீனியர் அக்கௌண்ட்ஸ் ஆபீசர்ல இருந்து ஒரு காலி பணியிடங்களும், இன்ஸ்டிடியூட் வெட்டினரி பிரிவென்டிவ் மெடிசின் அண்ட் ராணிப்பேட்ல இருந்து ரிசர்ச் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து மூன்று காலி பணியிடங்களும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சைக்காலஜிஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், Public Health and Preventive மெடிசன்ல இருந்து சீனியர் எத்தனாலஜிஸ்டுக்கு வந்து 33 காலி பணியிடங்களும், எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்ல இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ட்ரைனிங் வந்து இரண்டு காலி பணிகளும், ஆர்கியாலஜிஸ்ட்ல இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், அதே மாதிரி ஹஸ்பண்டரி அண்ட் வெட்டினரி சர்வீஸ்ல இருந்து வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 216 காலி பணியிடங்களும், அதே மாதிரி State Industry Promotion Corporation of Tamil Nadu லிமிடெட்ல இருந்து அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து நான்கு காலி பணியிடங்களும், அதுலயே அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக 330 15 டிபார்ட்மெண்ட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்துதான் வந்து இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்த வேகன்சிஸ் லிஸ்ட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா உங்களுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ்க்கும் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அதையும் நீங்க திரையில பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சோ உங்களுக்கு வந்து நோ ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டிக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் எது கிடையாது. அதே மாதிரி எக்ஸர்வீஸ் பண்ணதுன்னா அப் டு 45 வயசு வரைக்கும், டெஸ்டிட்யூட் விடோ வந்துன்னா அப் டு 45 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து பிசி எம்பிசிக்கு வந்து அப் டு 55 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டெப்டி டைரக்டர் லீகல் TNEB இருந்து கண்டிப்பா டிகிரி முடிச்சிருக்கணும், 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அசிஸ்டன்ட் டைரக்டர் TNEB இருந்து அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல இருந்து 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ காமனா வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ மினிமம் 5 இயர்ஸ்க்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா இருக்குது. ஸோ இதுல மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட், சிமெண்ட், இண்டஸ்ட்ரியல், TNEB, economic statistics, அதே மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் உங்களுக்காக வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா பார்ட் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 60 மார்க்குக்கு வந்து பார்ட் ஏல இருக்கும். அதுல 10th ரிலேட்டட்ல வந்து 150 மார்க்குக்கும் வந்து நீங்க மினிமம் எடுத்திருந்திருக்கணும். அதுல எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாசிங் மார்க், எஸ்சி எஸ்சி எம்பிசி பிசிக்கு 60, அதர் கேட்டகரிக்கும் 60 வந்து சொல்லிக்காங்க. பார்ட் பி ஜெனரல் ஸ்டடிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 150 மார்க், எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசிக்கு 135, அதர் கேட்டகரிக்கு 150 கட் ஆஃப் மார்க் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்ட் 2 டோட்டலா வந்து சேர்த்து 510 மார்க்குக்கு வந்து அதுல யாரு வந்து பாத்தீங்கன்னா ரேங்கிங் அடிப்படையில் வரீங்களோ ஸோ அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆக்டிவ் கார்டில் வந்து இப்பவே வந்து கொடுத்துருக்கோம். இப்பவே நீங்க அதுக்கான மெட்டீரியல் வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நண்பர்களே, மே 21ஆம் தேதி நான் இன்டர்வியூ போஸ்ட்லயும் வந்து TNEB இருந்து வரக்கூடிய வேலை வந்து கண்டிப்பாக இதுல வரும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்டிங் அதுல இருந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.